சிவகங்கையில் குறைந்த விலையில் ஆடுகள் கொடுப்பதாக கூறி ஏராளமான இஸ்லாமிய மக்கள் ஏமாற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்று பக்ரீத். அன்றைய தினத்தில் இறைச்சியை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி பங்கீடு செய்து கொடுப்பது வழக்கம். இதனை பயன்படுத்திக் கொண்ட மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்த ஐஷா ஆட்டுப்பண்ணை ஒரு விளம்பரத்தை வெளியிட்டது. அதில் எட்டாயிரம் கட்டினால் ஓராண்டு கழித்து பதினாறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஆடு இல்லம் தேடி வரும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனை நம்பி சிவகங்கையை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த திட்டத்தில் பணம் செலுத்தியுள்ளனர். பணத்தை பெற்றுக்கொண்ட பண்ணை நிர்வாகத்தினர் ஆடுகளை டெலிவரி செய்வதாக தெரிவித்திருந்த நிலையில் பணம் செலுத்திய மக்கள் நாள் முழுவதும் காத்திருந்தனர். ஆனால் ஆடுகள் வரவில்லை. பண்ணை நிர்வாகத்தினரின் சொல் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆனது.
பிள்ளை குட்டி வர திட்டுறீங்க. எனக்கு உங்கள் நிலமை தான், இன்னும் ஆடு வரல. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாடிப்பட்டி ஆயிஷாமா ஆட்டு பண்ண வந்தாங்க. எல்லா மக்களும் குர்பானி கொடுக்கலாம், லாபத்துக்காக இல்லை நன்மைக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நன்மையில எனக்கும் பங்கு கிடைக்குன்றனால தான் நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் அவங்களுக்கு. அந்த வீடியோவை பார்த்துட்டு ஆயிரத்துக்கும் மேலே நிறைய பேர் ஆடு புக் பண்ணியிருந்தீங்க. ஆனால் டெலிவரி டைமில் பாதி பேருக்கு தான் ஆடு கொடுத்தாங்க. ஈது முடிஞ்சு லேட் ஆனவங்களுக்கு அந்த பேமெண்ட்டை ரீஃபண்ட் பண்ணாங்க. அப்பயே நான் போய் கேட்டேன் ஏன் கொடுக்கலன்னு. முதல் தடவை எங்களால் இவ்வளோ ஆர்டர்ஸ் ஹேண்டில் பண்ண முடியல, அடுத்த தடவை சரி செஞ்சிடும், அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே ஈதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க பேஜில் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அதனால நானும் நம்பினேன். ஆனால் இந்த தடவையும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப், பண்ணைக்கு போனால் அங்கேயும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
ஆண்டுதோறும் சிவகங்கை நகரம் முழுவதும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் குர்பானி கொடுக்கப்படும் நிலையில் இஸ்லாமிய மக்கள் ஏமாற்றப்பட்டதால் இந்த ஆண்டு வெறும் நூறு ஆடுகள் மட்டுமே குர்பானி கொடுக்கப்பட்டுள்ளது.
அதுக்காண்டி கடந்த வருடம் வாடிப்பட்டியில் இருக்கிற ஆயிஷா அம்மா பண்ணையில் ஒரு கிடா வந்து எட்டாயிரரூவா கணக்கு பண்ணி நானும் எனது நண்பர்கள், உறவுக்காரர்கள் எல்லா பேரும் இங்கே சிவகங்கையில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள், மொத்தத்தில் தென் மாவட்டங்களில் ஆயிரம் பேர்த்துக்கு மேலே உள்ளவங்க கடந்த வருடமே ஒரு வருடத்திற்கு முன்பே பணம் கட்டி வச்சுருந்தோம். ஒரு கடந்த இரண்டு வருடங்களாக அவங்க பக்ரீத்துக்கு முத நாள் ஆடு வந்து எல்லாத்துக்கும் விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருடமும் அது போல் செய்வாங்க அப்படிங்கிறத நம்பி நாங்கள் எல்லா பேருமே வந்து மொத்தமாக இங்கே சிவகங்கையில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் கட்டியிருக்கோம். எல்லாத்துக்கும் நேற்று வரைக்கும் ஆடு வரும் வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் நேற்று மத்தியானத்துக்கு மேலே ஃபோன் எல்லாத்தையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு ஆன்சருமே இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவங்க எல்லா பேருமே பணம் கட்டி இப்போ ஏமாந்து நிற்கிறோம். உங்கள் மேலே ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற ஸ்கேமு மற்றபடி வேறு யாரும் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த செய்தி வாலியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.